தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthick Maayakumar. ட்ரம்ப்போட பேராசை அடங்குற மாதிரியே தெரியல. அதாவது பேராசை பிடிச்ச புட்டினை, நில பேராசை பிடிச்ச புட்டினை ஒடுக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன், போரற்ற உலகத்தை நான் உருவாக்கணும்னு சொன்னது ட்ரம்ப். ஆனால் என்ன பண்ணிட்டு இருக்காப்ல, புட்டின் பிடிக்கிற நிலங்கள் இருக்குல்ல, அதை விட பல மடங்கு அதிகமாக ட்ரம்ப் ஆட்டையை போட ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. போரை நிறுத்த வந்தவர் மாதிரி தெரியல, புதுசு புதுசாக ஆரம்பிக்க வந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காருங்க. ஆனால் for the first time Europe கண்ட்ரிஸ்லாம் ஒன்று சேர்ந்து ட்ரம்ப்பை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு செமி வார் நடக்க ஆரம்பிச்சிருக்கு இப்போ. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வெனிசுலாக்கு அடுத்தபடியா ட்ரம்ப் டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறது கிரீன்லாந்தை. எப்படியாவது கிரீன்லாண்டை நம்ம ஆட்டையை போட்டுடணும், டென்மார்க் கிட்ட இருந்து என்ன பிரயோஜனம், நம்ம மட்டும் கிரீன்லாண்டை பிடிச்சிட்டோம், அங்கே இருக்க எல்லா வளங்களும் நமக்கு மட்டும்தான், நாம ஃபுல்லாக யூஸ் பண்ணிப்போம், இல்லைன்னா சைனாவும் ரஷ்யாவும் யூஸ் பண்ணிக்குமோன்னு அது ஒரு காரணமாக முன் வச்சு ட்ரம்ப் ஆட்டையை போட ட்ரை பண்ணிட்டு இருக்காருங்க. ஆனால் இதை Europe கண்ட்ரிஸ் இருக்குல்ல, பயங்கரமாக எதிர்க்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த எதிர்க்கிற நாடுகள் இருக்குல்ல, ஐரோப்பிய நாடுகள், இத்தனைக்கு அமெரிக்காவுக்கு உற்ற நட்பு நாடுகள் ஒன்று ஒன்றும், அப்பேற்பட்ட நாடுகள் எதிர்த்து ட்ரம்ப் என்ன தெரியுமா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, இந்த பாருங்க, Greenland எனக்கு தான், அமெரிக்க பாதுகாப்புக்கு அது தேவை, எந்த கண்ட்ரியாவது இது எதிர்க்கிறீங்க அப்படின்னா உங்க நாடு மேல டேரிஃபை போடுவோம் அப்படின்னாருங்க. ஆனா யூரோப்பியன் கண்ட்ரிஸோட எண்ணிக்கை அதிகமாச்சு, எதிர்க்கிறதுல அதிகமாச்சு. ட்ரம்ப் இப்படி பண்றது சரியில்லைங்க அப்படின்ட்டு உடனே கடுப்புல ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு, அவ்வளவுதானே, ஓகே, 10% டேரிஃப் இனிமே உங்களுக்கு. எப்படி நம்மளை த்ரெட் பண்ணுவாரு, இந்த டேரிஃப் ஒரு வெப்பனா பயன்படுத்துவாரு. இப்ப Europe கண்ட்ரிஸ் எதிர்க்கோ அதையே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. 10% டேரிஃப்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. யார் யாரெல்லாம் எனக்கு எதிராக பேசுறீங்களோ இந்த Greenland விஷயத்துல உங்க மேலாம் 10% டேரிஃப்னு. இதுல முக்கியமா பாதிப்பை ஃபேஸ் பண்ணக்கூடிய நாடுகள் எது தெரியுமா? Denmark, Norway, Sweden, France, Germany, UK, Netherlands, Finland. இன்னும் சில நாடுகள் இந்த பட்டியல நீண்டு போகுது. ஸோ இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாப்ல, எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாருன்னு தெரிலங்க. இதுக்கு மத்தியில் பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல, கீர் ஸ்டாமர், அவரு கீழ்ச்சி எடுத்திருக்காப்ல. ட்ரம்ப் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு ஓப்பனாக பேசியிருக்காருங்க. இது வரைக்கும் நட்பு நாடுகள், ஆனால் இதுக்கப்புறம் எப்படி போக போதோ ஒன்று ஒன்றும். ட்ரம்ப்போட அந்த டேரிஃப் த்ரெட் இருக்குல்ல, இது முழுக்க முழுக்க தப்பான ஒரு விஷயம். லிட்ரலாக பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு சமன்ற மாதிரி தான் அந்த மனுஷன் தான் மனசில் பட்ட விஷயம் ஆதங்கமாக பதிவு பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் மேக்ரான், பிரான்ஸோட அதிபர், அவர் என்ன சொல்றாரு, டேரிஃப் த்ரெட் இருக்குல்ல, இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல, எப்படி நீங்கள் இதை வெப்பனைஸ் பண்ண முடியும், ட்ரம்ப் பண்ணுறது சரியே இல்லைன்னு அவர் ஒரு பக்கம் பொங்க ஆரம்பிச்சிட்டாரு. இது பத்தாதுன்னு Swedish prime minister Ulf Kristersson இருக்கார்ல, இவர் என்ன சொல்றாப்ல, இன்டிமிடியேட்டட், அதாவது எங்களை மிரட்டி அடிபணிய வச்சிடலாம், எங்களை அது இதுன்னு ஒடுக்க ட்ரை பண்ணிடலாம், அதெல்லாம் நினைக்காதீங்க ட்ரம்ப்பு, நாங்கள் அதுக்கு விட மாட்டோன்னு இந்த மனுஷன் ஒரு பக்கம் பொங்க ஆரம்பிச்சிட்டாரு. இது மட்டுமா, டென்மார்க்கோட ஆர்க்டிக் கமாண்டர் இருக்கார்ல, அவரு என்ன சொல்றாரு தெரியுமா? No Russian or Chinese ship near கிரீன்லாந்துன்னு சொல்றாரு. அதான் ட்ரம்ப் ஒரு முறை சொல்றாருல, அதாவது ரஷ்யாவோட கப்பலும் சைனாவோட கப்பலும் கிரீன்லாந்தை சூழ்ந்து நிற்குது, அமெரிக்கா உள்ள வரலன்னா அவ்வளோதான், டென்மார்க்காலே ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க தான் ஃபுல்லாக அங்கே ராஜ்யம் பண்ணுவாங்க ரஷ்யாவும் சைனாவும், அதனால நாங்கள் இந்த கிரீன்லாந்தை எடுக்கணும்னு சப்பக்கட்டு கட்டினார்ல, அதுக்கு தான் டென்மார்க்கோட ஆர்க்டிக் கமாண்டர் சொல்றாரு, ராஜா நீங்கள் சொல்ற மாதிரிலாம் இங்கே ஒன்றுமே இல்லை ராஜா, இது போல் ரஷ்யாவோட கப்பலோ இல்லை சைனாவோட கப்பலோ எதுவுமே நாங்கள் கண்ணிலே பார்க்கலையே, உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியுது அப்படின்னு அவரவர் கேட்டிருக்காரு. இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான், Europe அமெரிக்காலாம் ஒன்றா சேர்ந்து தான் ரஷ்யாவுக்கு பாடம் புகட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க இவ்வளோ காலமாக. ஆனால் விஷயம் எப்படி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்குள்ளேயே பெரிய பிரச்சனை இப்போ. இதில் யூரோப்பியன் யூனியன் இருக்குல்ல, ஃபார் the first time அவங்களுக்கும் முதுகெலும்பு இருக்குன்னு இப்போ காமிச்சிருக்காங்க. தைரியமாக பேசியிருக்காங்க ட்ரம்ப் எதிர்த்து. என்னென்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவுடனான ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் யூரோப்பியன் யூனியன் ஸ்டாப் பண்ணிடுச்சு. இப்போ பண்ணிட்டாங்க அவங்க. ஏன்னா ட்ரம்ப் எப்போ த்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரோ Europe கண்ட்ரிஸ், இதுக்கப்புறம் நாங்கள் எதுக்கு சும்மா இருக்கிறோன்ட்டு அவங்க இந்த மூவ் இனிஷியேட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ஒரு மூவுக்கு பிளான் பண்ணுறாங்க. என்ன தெரியுமா, இந்த யூரோப்பியன் யூனியன் என்ன பண்ணுது, டேக்ஸ் கன்செஷன் இருக்குல்ல, அமெரிக்காவுக்கான டேக்ஸ் கன்செஷன், இந்த வரிச்சலுகைன்னு சொல்லுவாங்க தமிழில், அதை நாங்கள் பாஸ் பண்ணி வைக்கிறோம்னு ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்போ பாஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பட் திட்டத்தை இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ யூஎஸ் ட்ரேட் அக்ரிமெண்ட்டை ஸ்டாப் பண்ணியாச்சு ஒன்று. ரெண்டாவது சொன்ன டேக்ஸ் கன்செஷன் இருக்குல்ல, இதில் கை வைக்கிறத பண்ண போகிறதா இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரம்ப்புக்கு எதிராக இவ்வளோ தூரம்லாம் பேசினதே இல்லைங்க. ஆனால் இந்த அளவு பேசுறதுக்கோ ரியாக்ட் பண்ணுறதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, சாட்சாத் அந்த ட்ரம்ப் மட்டும்தான். கிரீன்லாந்தை டென்மார்க்கால மட்டும் டிஃபெண்ட் பண்ணிட முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அமெரிக்க படை நினச்சா ஒரு மணி நேரத்தில் டென்மார்க் படையை காலி பண்ணி அங்கே அவங்க நினச்சதை எடுத்துக்க முடியும். ஸோ இதில் Europe கண்ட்ரிஸ் எல்லாம் உள்ளே வரணும்ல, இன்டென்ட் காமிச்சணும்ல, இப்போ காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா ரிகானசன்ஸ் மிஷன்னு ஒன்றத்தை இனிஷியேட் பண்ணுறாங்க. அதாவது கிட்டத்தட்ட உளவு பார்த்து பாதுகாப்பு கூடுன்னு அர்த்தங்க. அமெரிக்க படை ஒருவேளை உள்ளே வருது அப்படின்னாலும், ஸ்பை பண்ணுறதுக்கு வராங்க அப்படின்னாலும் கூட இந்த படம் அதை எதிர்த்து நிற்கணும், இந்த விஷயத்தை மேலே கொண்டு போகணும். இதுக்காக ஒரு மிஷனையே கிரியேட் பண்ணிட்டாங்க. UK, Germany, Sweden, Norway, Finland, Netherlands இந்த நாடுகளை சேர்ந்தவங்கெல்லாம் மிலிட்ரி பர்சனலை அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க கிரீன்லாண்டுக்கு. யோசிச்சு பாருங்க மக்களே, அமெரிக்கா பிளஸ் Europe கண்ட்ரிஸ் எல்லாம் சேர்த்து அந்தந்த நாடுகளோட சோல்ஜர்ஸ் எல்லாருமே ரஷ்யாவை எதிர்ப்பாங்க தான் இது வரைக்கும் பிளானு. ஆனால் இப்போ என்ன ஆயிட்டு இருக்கு, அமெரிக்காவை எதிர்த்து இந்த நாடுகள் ஒன்று சேர்ந்து சோல்ஜர்ஸை நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி போயிடுச்சுல, இதுக்கப்புறம் நேட்டோல ஒன்று இருக்குமானே தெரிலங்க போகிற போக்க பார்த்தா. ஸோ இவங்க மிலிட்ரி பர்சனலாக கிரீன்லாந்துக்கு அமிச்சிட்டாங்களா, இவங்க வேலை என்ன, அமெரிக்க படம் அங்கே வருதா, அவங்க எதனா வேலையை பார்க்குறாங்களா, இதை ஃபுல்லாக பேட்ரோல் பண்ணுறதுக்காகவே இந்த படம். நேட்டோவோட சில நாடுகள் இருக்குல்ல, அவங்க இந்த முடிவுக்கு ஒத்துக்கலைங்க. உதாரணத்துக்கு போலந்து, இட்டலி, டர்க்கி இவங்கெல்லாம் இல்லைங்க அமெரிக்காக்கு எதிராக நாங்கள் படையில அனுப்ப மாட்டோம்னு அவங்க ஒரு பக்கம் முரணு பிடிக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் உலக நாடுகள் ரெண்டாக பிரியும்னு சொல்லுவாங்களே, அது இங்கே தெளிவாக பார்க்க முடியுது.
Elite 14 member serious dog sled பேட்ரோல்னு இந்த ஒரு பேட்ரோலிங் ப்ராசஸ் இப்போ பெருசாக போக ஆரம்பிச்சிடுச்சு. ஆக்சுவலாக இதை லாங் ரேஞ்ச் பேட்ரோலிங் அப்படின்னு வகைப்படுத்துகிறாங்க. இதன் மூலமாக அமெரிக்க துருப்பினரோட நடமாட்டம் இருக்குல்ல கிரீன்லாந்தில், அதை ஃபுல்லாக கண்காணிக்க போகிறாங்களாம். ஸோ முன்னாடி சொன்ன ஒரு ஒரு நாடுகளும் சோல்ஜர்ஸ் அனுப்புகிறாங்கன்னு சொன்ன பாருங்க, அவங்கள சேர்த்து இது ஒரு பிரிவு, இது இல்லாமல் இன்னொரு பிரிவு, அது இல்லாமல் இன்னொரு பிரிவுன்னு இப்படி வர்ற சோல்ஜர்ஸோட எண்ணிக்கைக்கு அடங்க ஒரு ஒரு செக்ஷனாக பிரித்து வேலையை பார்க்க விட்டுருக்காங்க. அமெரிக்க படம் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த டென்மார்க்கோட ஏர்ஃபோர்ஸ் இருக்குல்ல, அவங்க ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. C-130 Hercules transport aircraft இருக்குல்ல, இதை Greenland நோக்கி களமிறக்கி விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட வேலை என்ன தெரியுமா? இந்த யூரோப்பியன் ட்ரூப்ஸ்லாம் ஒன்று ஒன்றா வருது பாருங்க கிரீன்லாண்டுக்குள்ள, இதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிட்ட இருந்து அவங்க எல்லாருக்கும் அசிஸ்ட் பண்ணுறது தான் இந்த ஏர்கிராஃப்டோட வேலையே. ஸோ டேனிஷ் ஏர்ஃபோர்ஸ் இந்த வேலையை பண்ணிட்டாங்களா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரான்ஸு, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 15 சோல்ஜர்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. எங்கே Greenland ப்ரொடெக்ட் பண்ணுற இந்த வேலை இருக்குல்ல, அதை ஃபுல்லாக காக்கணும்னு சொல்லிட்டு இதில் தங்களோட பங்களிப்புன்னு ஏற்கனவே அனுப்பிச்ச சோல்ஜர்ஸ் இல்லாமல் 15 பேர் இப்போ அனுப்புகிறாங்க. இவங்க 27th mountain infantry brigade இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க பிரான்ஸில். இன்னும் நிறைய சோல்ஜர்ஸ் தேவைப்பட்டாலும் நாங்கள் அனுப்புவோம்னு பிரான்ஸ் இப்போ சொல்லியிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தேவை இருக்கா இல்லைன்றதை முடிவு பண்ண வேண்டியது அமெரிக்கா. அவங்க த்ரெட்டை கம்மி பண்ணிட்டாங்கன்னா இந்த சோல்ஜர்ஸ்லாம் அங்கே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாம் அவங்கவுங்க நாட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் அமெரிக்கா த்ரெட்டை இன்க்ரீஸ் பண்ணிச்சு, இன்னும் சோல்ஜர்ஸோட எண்ணிக்கை அதிகமாக வரும் அந்த இடத்துல. இவங்களோட வேலை என்ன? Greenland அந்த லேண்டை ப்ரொடெக்ட் பண்ணணும் ஒன்று, ரெண்டாவது வான் பரப்பு இருக்குல்ல அதையும் ப்ரொடெக்ட் பண்ணணும், கடற்பரப்பையும் ப்ரொடெக்ட் பண்ணணும். ப்ரோ 15 பேர் அமிச்சு இவ்வளோ எதிர்பார்க்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த Europe கண்ட்ரிஸ் ஒன்று அனுப்புதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, இது போல் Greenland நோக்கி சோல்ஜர்ஸை அவங்க எல்லாரும் சேர்த்த வேலையை இதுதான். மூன்றத்தையும் it means land, sea, air மூணுத்தையும் அவங்க கண்ட்ரோலில் வச்சிருக்கணும். ஒரு இடத்துல கூட அமெரிக்கா பிரீச் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ பேர் சேர்ந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல ஜெர்மனி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 13 சோல்ஜர்ஸ் அனுப்பிச்சு விட்டாங்க. போங்கப்பா நீங்களும் சேர்ந்து ஒர்க் பண்ணுங்க, அமெரிக்கா துருப்பு அங்கே வந்துடக்கூடாதுன்னு. இன்னொரு பக்கம் நார்வே 2 மிலிட்ரி பர்சனலை முதற்கட்டமாக அமிச்சாங்க. இப்போ அடுத்தடுத்த மிலிட்ரி பர்சனலையும் அவங்க ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே இந்த கிரீன்லாந்தில் ஃபுல்லாக பெட்ரோல் பண்ணுற வேலை இருக்குல்ல, இதுக்காக ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஒரு கிரீன்லாந்தை டென்மார்க்குக்காக இவ்வளோ நாடுகளை சேர்ந்து காக்க போராடிக்கிட்டு இருக்கு அமெரிக்காவோட பேராசை கிட்ட இருந்து. மார்க் ரூட் NATO chief இப்போ பயங்கரமாக இவரோட தலை தான் உருண்டுகிட்டு இருக்கு. ஏன்னா நேட்டோ நாடுகளுக்குள்ளேயே பிரிய ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு அணிகளா, பின்ன அவர் தலை உருளாதா? இவர் ட்ரம்ப்பை சந்திச்சு பேசிட்டாருங்க. பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து என்ன சொன்னாப்புல, இந்த செக்யூரிட்டி டெவலப்மெண்ட் இருக்குல்ல கிரீன்லாந்தை பேஸ் பண்ணி இதை பற்றி ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் பேசியிருக்கோங்க அப்படின்ட்டாரு ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாரு, இந்த இஷ்யூவில் ஒரு செட்டில்மெண்ட் கிடச்சிரும்ப்பா, இதுக்காக அமெரிக்க அதிபர்கிட்ட பேசுகிறப்ப அவர் ஓகேன்னு இருக்க மாதிரி சொல்லியிருக்காருன்னு சப்பக்கட்டு கட்டியிருக்காரு. ஏன் இங்கே ஓகே சொல்லி ட்ரம்ப் பொது வெளியில் அப்படி குதிக்கணும்? வித்தியாசம் நம்மளுக்கே புரியுதுல, யார் சப்பக்கட்டு கட்டுறான்னு. இவர் சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காரு. ஏன்னா நேட்டோ பிளவுபட்டுட்டா ரஷ்யாவுக்கு கொண்டாட்டமா? ஓகே, இதெல்லாம் சொன்னவர் இது எந்த அளவுக்கு உண்மை இல்லை அப்படின்றதையும் மறைமுகமாக நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ ட்ரம்ப்பை பார்த்து பேசிட்டேன், இதெல்லாம் சொல்லிட்டாப்ல, திரும்ப இந்த வாரம் அவரை நான் மீட் பண்ணி பேச போகிறேன் அப்படின்னு இருக்காரு. சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதாக சொல்லப்பட்ட ஒரு மீட்டிங் எதுக்கு திரும்ப நடக்கணும்? புரியுதா? என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்க ஒரு தலைவர் தான் இப்போதைக்கு நேட்டோவில் இருக்காரு. அவர் தான் இவர் மார்க் ரூட். ஸோ எனக்கு தெரிஞ்சு இவரோட முயற்சி பெருசாலாம் பலனளிக்காதுங்க. ட்ரம்ப்பாக நினச்சி மனசு மாறின மாதிரி தான் விஷயத்தில் கொஞ்சமாச்சு இறுதி முடிவு ஒன்று கிடைக்கும். இதுக்கு மத்தியில் டென்மார்க்லையும் கிரீன்லாந்துலையும் ப்ரொட்டஸ்ட்டை நீங்கள் பார்க்கணுமே, ஆயிரக்கணக்கான மக்கள் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கைகளில் இருக்க போட்ஸாக இருக்கட்டும், அவங்க வாய்களில் வர வார்த்தைகளாக இருக்கட்டும், அதில் என்ன தெரியுமா நம்மளுக்கு உணர்த்துது? மேக் அமெரிக்கா கோ அவே. ட்ரம்ப்போட ப்ரொபகண்டா இருக்குல்ல அந்த வார்த்தைகள், அது அவருக்கு எதிராக இப்படி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. Greenland is not for சேல்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட வீடு பார்க்குற மாதிரி ஆயிடுச்சுல. இன்னொரு பக்கம் அமெரிக்கா ஏற்கனவே நிறைய பண்ணிடுச்சுப்பா இந்த ஐஸ் விஷயத்துல அப்படின்ட்டாங்க. அதுவும் இல்லாமல் அமெரிக்காவில் தான் அவ்வளோ ஐஸ் இருக்கேன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ICE நீங்கள் நினைக்கிற ஐஸ் கிடையாதுங்க, நீங்கள் அப்படியே புரிஞ்சுக்கலாம். கிரீன்லாந்தை பேஸ் பண்ணி அவங்க மென்ஷன் பண்ணுறது இந்த இமிகிரண்ட்ஸ்க்கு என்னென்ன ஆச்சுன்னு பார்த்தோம் பார்த்தீங்களா? அதாவது அமெரிக்காக்குள்ள சட்டவிரோதமாக யாரும் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, ஆனால் நீங்கள் மட்டும் சட்டவிரோதமாக Greenland ஆட்டையை போட ட்ரை பண்ணுறீங்களே, இது என்ன கணக்கு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அவங்க கேள்வி நியாயமானதான் மக்களே. இதுக்கு ட்ரம்ப் கிட்ட பதிலாக இருக்காது. ஆனால் அந்த கேள்வி கேட்குறவங்க என்ன பண்ணலான்னு மட்டும் ட்ரம்ப் கிட்ட ஒரு ஐடியா இருக்கும். இது மட்டும் தான் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இதில் என்ன தெரியுமா ஹைலைட்டு? கிரீன்லாந்தோட பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல, ஜென்ஸ் ஃப்ரெட்ரிக் நீல்சன், இவர் போராட்டத்தில் கலந்துட்டு இருக்காருங்க. கொடியாட்டிக்கிட்டு இருக்காரு ஒரு போராட்டத்தில். பொதுவாக ஒரு நாட்டோட கவர்மெண்ட் எதிர்த்தோ பிரைம் மினிஸ்டர் எதிர்த்தோ போராடி பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு பிரைம் மினிஸ்டர் இறங்கி போராடுறாரு அப்படின்னா ட்ரம்ப் பண்ண வேலை அவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
Assiliiniarussi qujanaq peqataagassi ataatsimoortut Inuit Fællesforeningen for Grønland har brug for støtte og føler sig utrygge. Følg anvisningen. Apersularniarpara.
United with you, our Greenlandic brothers and sisters, United States of America, to respect and uphold.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்க. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ட்ரம்ப் எதை திசை திருப்புறதுக்காக இப்படிலாம் வேலையை பார்த்துட்டு இருக்காரு? உலக அமைதி இழந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஸ்கோர் போர்டில் புட்டினை விடுங்க, ஸ்கோரே இப்போ பெருசாக கிடையாது ரீசெண்ட் டைமா. ஆனால் இவர் ஸ்கோர் மேலே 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 போய்கிட்டு இருக்கு. வந்தவர் ரட்சகனா இருக்கான்னு சொன்னாப்புல எல்லாருக்கும். ஆனால் இப்போ பண்ற வேலையெல்லாம் போற கிளப்பி விட்டு வரும் பயத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. எதை திசை திருப்ப ட்ரம்ப் இது போல வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு நீங்க நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.